J P's Fun World.
இன்று பழங்களின் பெயர்களை வேடிக்கையாகவும் வண்ணங்களுடனும் கற்றுக்கொள்வோம். ஆப்பிள். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது மற்றும் உங்களை வலிமையாக வைத்திருக்கும். வாழைப்பழம். இது ஓடவும் விளையாடவும் உங்களுக்கு நிறைய சக்தியை தருகிறது. மாம்பழம். இனிய மணம், சூப்பர் சுவை. இது பழங்களின் ராஜா. ஆரஞ்சு. வட்டமானது, ஜூசியானது, வைட்டமின் சி நிறைந்தது. இது உங்களை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருக்க உதவுகிறது. திராட்சை. சிறியது, வட்டமானது, மிகவும் ஜூசியானது. ஊதா அல்லது பச்சை இரண்டும் சுவையாக இருக்கும். அன்னாசி. வெளியே கூர்முனை, உள்ளே இனிப்பு. இது உணவை ஜீரணிக்கவும் புத்துணர்ச்சியுடன் இருக்கவும் உதவுகிறது. தர்பூசணி. உள்ளே பெரியது, ஜூசியானது, சிவப்பு நிறமானது. இது வெப்பமான நாட்களில் உங்களை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். பப்பாளி. உள்ளே மென்மையான, இனிப்பு மற்றும் ஆரஞ்சு. இது உங்கள் வயிற்றை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. கொய்யா. வெளியே பச்சை, உள்ளே இளஞ்சிவப்பு அல்லது வெள்ளை. இது வலுவான நோய் எதிர்ப்பு சக்திக்கு வைட்டமின் சி நிறைந்துள்ளது. மாதுளை. உள்ளே நிறைய சிவப்பு விதைகள், ஜூசி மற்றும் இனிப்பு. இது உங்கள் இரத்தத்தை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறது. ஸ்ட்ராபெரி. சிவப்பு, ஜூசி மற்றும் இதய வடிவிலான. இது உங்கள் சருமத்தை பளபளப்பாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்க உதவுகிறது. ப்ளூபெரி. சிறியது, வட்டமானது, மிகவும் சுவையானது. அவை உங்கள் மூளையை புத்திசாலித்தனமாகவும் கூர்மையாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. ராஸ்பெரி. இது உங்கள் வயிற்றை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். செர்ரி. சிறியது, வட்டமானது மற்றும் பளபளப்பான சிவப்பு. இது நீங்கள் நன்றாக தூங்கவும் பிரகாசமாக சிரிக்கவும் உதவுகிறது. பேரிக்காய். பச்சை, மென்மையானது மற்றும் சாப்பிட இனிப்பாக இருக்கும். இது உங்கள் வயிற்றை சுத்தமாகவும் வலுவாகவும் வைத்திருக்கும். கிவி.
வெளியே பழுப்பு, உள்ளே பச்சையாகவும் ஜூசியாகவும் இருக்கிறது. இதில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு வைட்டமின் சி நிறைந்துள்ளது. சீதாப்பழம். பச்சை, சமதளம் மற்றும் உள்ளே மிகவும் கிரீமி. இது உங்களுக்கு சக்தியை தருகிறது மற்றும் உங்களை வலிமையாக்குகிறது. பலாப்பழம். வெளியே பெரிய, கூர்மையான, உள்ளே இனிமையான மஞ்சள். இது உங்களுக்கு நிறைய சக்தியை தருகிறது மற்றும் உங்களை வலிமையாக வைத்திருக்கிறது. டிராகன் பழம். வெளியே இளஞ்சிவப்பு, உள்ளே கருப்பு விதைகளுடன் வெள்ளை. இது உங்கள் உடலை குளிர்ச்சியாகவும் வலுவாகவும் வைத்திருக்கும். அத்திப்பழம். இது உங்கள் வயிற்றுக்கு உதவுகிறது மற்றும் உங்களுக்கு சக்தியை அளிக்கிறது. முலாம்பழம். இது உங்கள் உடலை குளிர்ச்சியாகவும் ஆற்றலுடனும் வைத்திருக்கும். எலுமிச்சை. புளிப்பு மற்றும் ஜூசி, ஆனால் வைட்டமின் சி நிறைந்தது. இது சளியை எதிர்த்து போராடி நாள் முழுவதும் உங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். அவகாடோ. இது உங்கள் இதயத்தை வலுவாகவும் உங்கள் மூளையை கூர்மையாகவும் வைத்திருக்கும். தேங்காய். வைட்டமின் சி நிறைந்தது. இது சளியை எதிர்த்து போராடி நாள் முழுவதும் உங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். இலந்தை பழம். இது உங்கள் வயிற்றை மகிழ்ச்சியாகவும் முழு ஆற்றலுடனும் வைத்திருக்கும். கருப்பட்டி பழம். இது உங்கள் கண்களுக்கு உதவுகிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. முள்ளம்பழம். இது உங்கள் மூளைக்கு உதவுகிறது மற்றும் உங்களை வலுவாக வைத்திருக்கிறது. பிளம் பழம். இது செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் உங்கள் உடலை சுத்தமாக வைத்திருக்கிறது. லிச்சி பழம். இது உங்கள் சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கும் மற்றும் உங்களுக்கு ஆற்றலை தரும். நட்சத்திர பழம். இது உங்கள் செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் உங்களை பளபளப்பாக வைத்திருக்கிறது. லொங்கான் பழம். இது உங்கள் கண்களுக்கு உதவுவதோடு உங்களுக்கு நல்ல தூக்கத்தையும் தரும். இரம்புட்டான். இது உங்களுக்கு ஆற்றலை தருகிறது மற்றும் உங்கள் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. மணத்தக்காளி. இது உங்கள் வயிற்றுக்கு நல்லது மற்றும் புண்களை குணப்படுத்த உதவுகிறது. நெல்லிக்காய். புளிப்பு மற்றும் மிகவும் ஆரோக்கியமானது. இது உங்கள் தலைமுடியை பளபளப்பாக்குகிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. புளி.
இது உங்கள் வயிற்றுக்கு உதவுகிறது மற்றும் உணவை சுவையாக மாற்றுகிறது. விளாம்பழம், சப்போட்டா, நாவல் பழம்.
Thank for watching. Don't forget to like and subscribe for more fun learning videos on J P's Fun World.